தொடர்ந்து ஆட்டம் காட்டி வந்த வக்பு வாரிய தலைவர் Flight ஏறும் முன் முதல்வர் செய்த தரமான சம்பவம். தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் தொடர் முறைகேடுகள் மற்றும் சர்ச்சைகள் எழுந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அதன் தலைவர் அப்துல் ரஹ்மானை நீக்கியுள்ளார். இந்த நிலையில் அவரது நீக்கத்திற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படும் நெல்லை மாவட்டம் கான்மியான் வக்பிற்கு சொந்தமான இடத்தினை தனக்கு வேண்டிய பெண்ணிற்கு சொற்ப வாடகைக்கு ஒதுக்கிய விவகாரம் தொடர்பாக yaatrigan செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து அதன் விசாரணை பல்வேறு கட்டத்தை எட்டியுள்ளது. இது தொடர்பான புகார்கள் பல்வேறு தரப்பிற்கு சென்றாலும் சமீபத்தில் தேசிய சிறுபான்மை ஆணையம் இந்த பிரச்சனையை விசாரிக்க உள்ளது. அதற்காகவே தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்த ஆணையத்தில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மேலும் தமிழக அரசுக்கு சிக்கல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தமிழக முதல்வர் அவசர அவசரமாக அப்துல் ரஹ்மானை நீக்கம் செய்துள்ளார். மேலும் ஏற்கனவே அந்த பெண்ணுடன் இருக்கும் வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் மேற்கொண்டு எந்த வீடியோவும் வெளிவந்து அசிங்கமாகிவிடக் கூடாது என்கிற எண்ணத்திலேயே தமிழக முதல்வரின் நடவடிக்கை உள்ளதாக தெரிவிக்கின்றனர் அந்த துறையைச் சேர்ந்த அதிகாரிகள். இதே போல மயிலாப்பூரில் இருக்கும் கோயில் வக்ஃபிற்கு சொந்தம் என்று நாகையில் நடந்த ஒரு திருமண விழாவில் பேசியதும், தான் செல்லும் இடமெல்லாம் தான் மிகவும் நேர்மையான மனிதர் போன்று மற்ற தலைவர்களிடம் சட்டத்திற்கு புறம்பாக எந்த பணியும் செய்யவில்லை என்று தன்னிலை விளக்கம் கொடுத்து அரசுக்கு எதிராக பேசியதையும் தமிழக அரசு ரசிக்கவில்லை. இந்த நிலையில் வக்பு வாரிய பொறுப்பில் இருந்து பதவி விலக மேலிட அழுத்தம் இருப்பதாக தெரிய வந்தது. இதன் காரணமாக அப்துல் ரஹ்மான் இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டார். நீங்களாகவே சென்று விடுங்கள், நல்லது, நீக்கம் இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் சமூக பொறுப்புகளோடு ஆற்றி வரும் கடமைகளில் இன்னும் அதிக உழைப்பும் ஈடுபாடும் சமுதாய நலன் சார்ந்த அர்ப்பணிப்பு பணிகளும் அவசிய தேவை. அது காலத்தின் கட்டாயம் என்பதை ஆழ்ந்த கவனத்தில் கொண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைமையின் ஒப்புதலோடும் வழிகாட்டுதலோடும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் கடிதம் எழுதியுள்ளேன் என அப்துல் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். மேலும் சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாடுகளில் மருத்துவ கல்லூரி கட்டுவதற்கு பணம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டும் தற்போது விஸ்வரூபம் எடுத்து முதல் புகார் பொருளாதார குற்றப்பிரிவில் சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு நபர் அளித்துள்ளார். வெளிநாட்டில் இருந்து சட்டத்திற்கு புறம்பாக பணம் பெற்றது தொடர்பாக மத்திய அரசு அடுத்து விசாரணையை எடுக்கும் முன்பு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக தெரிகிறது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.